நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலா டாகுன்றது 80% மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
20%க்காக 80% மக்கள் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
எல்லா விஷயத்துலயும் உண்மைத்தன்மை இருக்கு, நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே 20%. ஸோ இதை பத்தி தவறுதலா புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
டாக்ன்றது சிவன்மா, சிவபெருமான், ஓகேங்களா?
ம்.
கடவுளா தான் நம்ம பைரவர், கால பைரவர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே கருதுறாங்க.
ம்.
தொன்று தொட்டு காலங்கள்ல, பழைய காலங்கள்ல தமிழரோட வரலாறு ஹிஸ்டரி தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காலத்துல ஃபுல்லா வயக்காடா இருக்கட்டும், தோப்புகளா இருக்கட்டும், ஏன் மன்னர்கள் கூட படைக்கு வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா.
மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வரும், புரியாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? டாக் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி, ஓகேங்களா?
ம்.
தெய்வம் சிவபெருமான், கடவுளே அவதாரம் எடுத்து நம்ம கிட்ட வந்த மாதிரி தான். எங்க மதுரையில வந்து சார் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பிசியோதெரபிஸ்ட் தான். அவருக்கே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன். அப்ப அவங்க வீட்டுல ஒரு டாக் இருக்கான். அவனை வந்து பாத்தீங்கன்னா சிப்பி சிப்பின்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க. சார் சிப்பி சிப்பின்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க கல்யாண பத்திரிகையிலே எங்க செல்ல மகன் ஜிப்பி அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
கல்யாண பத்திரிகையில பேர் போட்டது நானே அசந்து போயிட்டேன்.
ஆ.
அப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா, சார் என்ன சார் ஜிப்பின்னாரு, அவன் என் உயிருடா, காட்டை பிளாட் ஆக்கி வீடை கட்டி அதுங்க வாழ்ற இடத்த நம்ம போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
மனிதர்கள் தொகை அதிகமாக, மனிதர்களோட தொகை, ஜனங்கள் தொகை அதிகமாக ஆக காட்டை வீட்டாக்குறோம், பிளாட் ஆக்குறோம்.
ஆமா.
ஸோ அதுங்களோட இது வந்து நம்ம உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்துட்டு நம்ம அவங்கள வெளிய போங்கன்னு சொல்றது தான்
அப்ப அவங்கள வெளியில போங்கன்னு சொல்றோம். அப்ப அது எங்க போகும் பாவம்? பெரிய நடிகர்கள் நடிகைகள் அவங்க வாழ்க்கை இருக்கிற கஷ்டத்துக்கு டாக்க பிள்ளையா வளர்ப்பாங்க.
ம்.
நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஆமா.
அவங்களால தாங்க முடியாத கஷ்டங்கள், அவங்களால மனிதர்களால நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, உறவினர்களால ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, சொந்தத்தால ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, குடும்பத்தால கூட ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிற ஒரே ரிலாக்ஸேஷன் டாக். நான்லாம் வளர்க்குறேன் என்னப்பா, நான் இது வரைக்கும் 2-3 டாக் வளர்த்துருக்கோம். தெரியாம காலில் மிதிச்சா கூட அது கடிக்க செய்யாது. ஓ அப்படின்னு கத்திட்டு அப்படி ஓடத்தான் செய்யும், ஓ அப்படின்னு ஓடத்தான் செய்யும்.
ம். ம்.
ஒரு தடவை கூட நான் எத்தனை தடவை மிதிச்சிருக்கேன்றீங்க.
ம்.
ஏன்னா நான் தான் சங்கடப்பட்டிருக்கேன், ஐயோ தெரியாம மிதிச்சு விட்டோமே அப்படின்ட்டு. நடக்கிறப்ப கொள்றப்ப, ஏன்னா ஒன்னா படுத்திருக்கோம்ல, டாக் கூட ஒன்னா படுத்திருக்கோம், நம்ம எந்திரிக்கிறப்ப டக்குன்னு காலில் மிதிச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரப்ப கத்திட்டு போனது ஒரு நாள் கூட கிடைச்சது இல்லை. பழைய காலங்கள்ல வயக்காடுகள்ல விவசாயம் செஞ்சப்ப காவலுக்கு வச்சிருந்தாங்க, காவலுக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதாவது வேற எதுவும் வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
ஆமா.
எத்தனையோ திருடர்களை கண்காமிச்சு கொடுக்கறது அதுதான். நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலா டாகுன்றது 80% மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
20%க்காக 80% மக்கள் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
எல்லா விஷயத்துலயும் உண்மைத்தன்மை இருக்கு, நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே 20%. ஸோ இதை பத்தி தவறுதலா புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
80% மக்கள் நாய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூடயே வளர்க்கிற பிராணி. அதை இந்த காலங்கள்ல தமிழரோட தொன்று தொட்ட பாரம்பரியத்துல இருந்து, இப்ப ஆந்திரால இருந்து ராஜபாளையம் நாய், இப்ப நான் மதுரையில இருக்கேன், எங்க ஊரு பக்கத்துல ராஜபாளைய டாக்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் ஆந்திரால இருந்து அந்த காலத்துல இருந்தே கொண்டு வந்து டாக்கு மனிதர்களும் ஒன்றா பழகி அதே விட்டு தராங்க.
ம். ஆமா. ம். ம்.
நம்ம நாட்டு தமிழ் நாயுமே நம்ம கிட்ட அவ்வளவு பிரியமா தான் இருக்கும்.
ம். ம்.
அந்த பழைய காலங்கள்ல வயக்காடுகள்ல விவசாயம் செஞ்சப்ப காவலுக்கு வச்சிருந்தாங்க, காவலுக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதாவது வேற எதுவும் வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியாது.
ஆமா.
எத்தனையோ திருடர்களை கண்காமிச்சு கொடுக்கறது அதுதான்.
ஆமா. இப்போ போலீஸ் துறையில முக்கியமான ஒரு விஷயம்.
கரெக்ட் கரெக்ட்.
பண்றதே.
நல்ல பாயிண்ட் சொல்றீங்க. மோப்ப நாய் வந்து பாத்தீங்கன்னா மர்டர்ஸே கண்டுபிடிக்குது.
ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய டாக் அவார்டும் வாங்கியிருக்கு.
ம்.
அப்படிலாம் வந்து ஒரு மனிதனுக்கு உதவியா இருக்கிற ஒரு ஜீவன் தான் நாய்.
ம். அதனால தானே அது மனிதனோட இயல்பா பழகுது. மனிதனோட மனிதனா வளர்ற ஒரு ஜீவனா இருக்கு.
ஓப்பனா சொல்ல போனா சில பேர்லாம் வீட்டுல இருக்க யாரையும் நம்ப மாட்டாங்க, அந்த நாய் மேல அவ்வளவு உயிரா போயிருவாங்க.
ம். கண்டிப்பா.
அப்படியெல்லாம் மனிதர்களையும் மீறி, மனித சக்தியும் மீறி அந்த நாய் மேல பாசம் வைக்கிற நபர்கள்லாம் உண்டு.
ஆமா.
ஓகேங்களா? அப்படிலாம் இருக்கிற காலகட்டங்கள்ல 80% சப்போர்ட் தான் பண்றாங்க. அந்த 20% வந்து அவங்களுமே அவங்களோட நிலைப்பாக்க மாத்திக்கிறணும். ஏன்னா வாயில்லாத ஜீவன், நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம வாய் திறந்து சொல்றோம்.
ம். ஆமா.
ஓகேங்களா? அது தன்னலமற்ற ஒரு ஜீவன். தொன்று தொட்டு காலங்கள்ல, பழைய காலங்கள்ல தமிழரோட வரலாறு ஹிஸ்டரி தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காலத்துல ஃபுல்லா வயக்காடா இருக்கட்டும், தோப்புகளா இருக்கட்டும், ஏன் மன்னர்கள் கூட படைக்கு வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க. மன்னர்கள் போர் புரிய போறப்ப இந்த செல்ல பிராணிகளை கூட கூட்டிட்டு போய் அவங்க அந்த மாதிரி எல்லாம் நிறைய வரலாறுகள் இருக்கு.
ம். ம்.
ஓகேங்களா? அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அந்த ஆந்திராவில இருந்து அந்த ராஜபாளையம் டாக்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, ஏன் நம்ம தமிழ் டாக்குமே அதுக்கு நான் பேசிக்கா வந்து டாக்குக்கு மோப்ப சக்தி ஜாஸ்திமா.
ம். ம். ஆமா.
இப்ப எங்க வீட்டுல இருக்கு, நம்மளுக்கு நிறைய அறிகுறிகள், நம்மளுக்கு கெடுதல் வர்றதோ அது உடனே காமிச்சு கொடுத்துருது.
ஆமா.
ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அது தாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
தாங்கிக்கும்னு சொல்லுவாங்க. ஆமா.
அதே மாதிரி அந்த குடும்பத்துல நல்லா பழகிட்டு அவங்க முன்னாடி உயிரை விடாது, அவங்களுக்குன்னு கஷ்டங்காரம் வரப்ப தூரமா போய் விடும் அப்படின்றதையும் சொல்றாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் மேல ஓப்பனா சொல்லவா, டாக்ன்றது சிவன்மா, சிவபெருமான்.
ம்.
ஓகேங்களா? கடவுளா தான் நம்ம பைரவர், கால பைரவர். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே கருதுறாங்க.
ம்.
நான்லாம் எங்க மதுரையில வந்து சார் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பிசியோதெரபிஸ்ட் தான். அவருக்கே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன். அப்ப அவங்க வீட்டுல ஒரு டாக் இருக்கான். அவனை வந்து பாத்தீங்கன்னா சிப்பி சிப்பின்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க. சார் சிப்பி சிப்பின்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க கல்யாண பத்திரிகையிலே எங்க செல்ல மகன் ஜிப்பி அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
கல்யாண பத்திரிகையில பேர் போட்டது நானே அசந்து போயிட்டேன்.
ஆ.
எங்க மதுரையில வந்து சார் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பிசியோதெரபிஸ்ட் தான். அவருக்கே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன். அப்ப அவங்க வீட்டுல ஒரு டாக் இருக்கான். அவனை வந்து பாத்தீங்கன்னா சிப்பி சிப்பின்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க. சார் சிப்பி சிப்பின்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க கல்யாண பத்திரிகையிலே எங்க செல்ல மகன் ஜிப்பி அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
கல்யாண பத்திரிகையில பேர் போட்டது நானே அசந்து போயிட்டேன்.
ஆ.
அப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா சார் என்ன சார் ஜிப்பின்னாரு, அவன் என் உயிருடா. அப்ப அவங்க அப்படியே பிள்ளையா வளர்த்துருக்காங்க. அவங்க அம்மா அப்பால இருந்து தம்பில இருந்து.
ம்.
ஆக்சுவலாப்பா அவங்க பிரதருக்கு வந்து ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்துச்சு.
ம்.
கல்யாணம் ஆகாம இருக்கிறப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதாவது அந்த டாக்கு விளையாடுறப்ப லேசா செல்லக்கடி கடிச்சிருக்கும் போல.
ம்.
உடனே அப்பாவை பார்க்கணும்னு அமெரிக்கால இருந்து அவர் வந்துட்டாரு.
ஆ.
வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, உடனே கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அப்ப அதுக்கு செல்ல அதிகமாயிருச்சு.
ஆ. ம்.
அமெரிக்கால இருந்து அண்ணனை வர வச்சு அவனுக்கு உடனே கல்யாணம் முடிச்சு அவனை கப்புல அமுச்சிட்டேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்பி இன்னமும் கடைசி முடிய அவன் மேல உயிரா இருந்தாங்க குடும்பமே.
ம்.
இப்படி எல்லாம் இருக்கிற காலங்கள் உண்டுமா?
ரீல்ஸ் எல்லாம் பாக்குறோம்.
இறைவனன் அது இருக்கிறதே ஒரு ராசி.
ஆமா. ஆமா.
மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வரும். புரியாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டாக் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி.
ம்.
ஓகேங்களா? தெய்வம் சிவபெருமான், கடவுளே அவதாரம் எடுத்து நம்ம கிட்ட வந்த மாதிரி தான். சோ வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சொல்ல வரேன் இல்லையா, அதுக்கு இறை குணம் இருக்கு, அவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனா கூட அன்னைக்கு நாள் பயங்கரமா இருக்குமா.
ம்.
ஏன்னா இன்னசென்ட், அவங்களுக்கு வினையா இருக்காது, சூது இருக்காது, உங்களை கவுத்தணும்னு நினைக்காது, உங்களை அழிக்கணும்னு நினைக்காது. நீங்க சாப்பிட்டா சாப்பிடும், நீங்க சிரிச்சா சிரிக்கும், நீங்க கவலைப்பட்டா கவலைப்படுறப்ப கூட கவலைப்பட்டு படுத்துறோம்.
ஆமா. ம்.
எனக்கெல்லாம் சில நேரம் கவலை இருக்கிறப்ப டக்குன்னு கவுந்து படுப்பேன். நம்ம எங்க அம்மா சொல்லுவாங்க, பாரு நீ கவலையா இருக்கோன்னே அதுவும் வந்து சுருண்டு உன் பக்கத்துலயே படுத்துருச்சு.
ஆமா.
இதுதான் உண்மை.
ம்.
யாரு வந்து இருப்பா?
ம்.
1000 பேர் இருக்கலாம், ஃப்ரெண்ட் இருக்கலாம். ஏ மச்சான் என்னடா உனக்கு இதா, சரிடா மச்சான் ஒன்னும் கவலைப்படாரா போயிட்டு விடான்னு அவன் வேலையை பாட்டு போயிடும்.
ம்.
அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கும்.
ஆமா.
க்ளோஸ் ஃப்ரெண்டாவே இருக்கட்டுமே, நம்ம கூட வந்து கவுந்து அடிச்சுலாம் யாரும் படுக்க மாட்டாங்க. கூட பிறந்த அந்த என்ன பண்ணுவாங்க, ஓ அப்படியா உனக்கு அப்படி ஆயிடுச்சா, சரி ரைட் அவனை இருக்க சொல்லுங்க அப்படின்னு அவங்க போயிடுவாங்க.
ம். ஆமா.
அப்பா அம்மாவா அவங்களுக்கு 1000 வேலை இருக்கும். பட் டாக் அப்படி கிடையாது. நீங்க சிரிச்சா சிரிக்கும், ஓகேங்களா? நீங்க தூங்குனா தூங்கும், நீங்க கவலைப்பட்டா அதுவும் கவலைப்படும், நீங்க அழுதா அதுவும் அழுகும்.
ஆமா.
நிறைய பேர் டாக் ஓனர்ஸ் இறந்த உடனே இந்த டாக் நிறைய உயிரை விட்டுருக்குமா. ஏன் இப்படி குவாலிட்டி குணங்களை விட்டாங்க?
ம்.
Even including street dog, street dog உயிரை விடுங்கன்னு. ஏன் ஸ்ட்ரீட் டாக்குக்கு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அது மக்களோட மக்களா தான் இருக்குமா, மக்களோட மக்களா தான் இருக்கு.
ஆமா. மக்களோட மக்களா இருக்க ஒரு விஷயம். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இவ்வளவு நாள் இல்லாத ஒரு விஷயம், இவ்வளவு நாள் இல்லாத ஒரு பிரச்சனை, இப்போ திடீர்னு வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இது பண்ணணும்.
நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். மதுரை மீனாட்சி தாயி, அதாவது மதுரை தமிழ்நாடுனாலே மதுரை மீனாட்சி தாய் தான். மீனாட்சி அரசியல்ல நியாயமும் நீதியும் நேர்மையும் சத்தியம் மட்டும்தான் ஜெயிக்கும், ஓகேங்களா? அப்பேற்பட்ட தமிழ்நாட்டுக்கே மீனாட்சி அரசியல் தான். அந்த மீனாட்சி தாயிட்ட வணங்கி நான் ப்ரேயர் பண்றது அதுதான், ஓகேங்களா? இந்த வாயில்லாத ஜீவன்கள் துன்புறுத்தப்படுவதையோ அல்லது வந்து சட்ட ரீதியாகவோ நடவடிக்கை எடுக்க விடாம கண்டிப்பா இது சுப்ரீம் கோர்ட்ல திருப்பி மேல்முறையீடு பண்ணி அந்த செல்ல பிராணிகளுக்கு வாயில்லாத ஜீவன்களுக்கு சாதகம் வர்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் ஒன்னே ஒன்று தான் விரும்புவேன், நம்மளுக்கெல்லாம் மேல வந்து கடவுள் சக்தி, நம்ம யாரு எப்ப எப்படி இருப்போம் எதுவுமே தெரியாது. எல்லாம் இறைவனால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறைவனால வந்து நிச்சயிக்கப்பட்டவை. கண்டிப்பா அந்த நம்மளுக்கு மேல ஒரு பவர் இருக்கு. அந்த மீனாட்சி தாயோட அருள்னால இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய டாக்ஸ், சில டாக்ஸ் அல்லது ரேபிஸால பாதிக்கப்பட்ட டாக்குகளை தனிமைப்படுத்தலாமே தவிர எல்லா தெருநாய்களையும் தனிமைப்படுத்த வேணாம் அப்படின்றத மேல்முறையீடு பண்ணி கூடிய விரைவில் உச்ச நீதிமன்றத்துல அந்த சட்ட தீர்ப்பு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட இது ஏன்னா நம்மளால முடிஞ்சது அதானே பண்ண முடியும்.
ஆமா. ம்.
மற்றபடி எனக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் தான் செய்யும். நான் வேறுபாடு பார்த்ததில்ல, தொடுறதுக்கு அருவருப்புலாம் பட்டதில்ல, டக்குன்னு தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சிருவேன்.
கண்டிப்பா. ம்.
தக்கி தூக்க என்னோட பழைய போஸ்ட்லாம் பாருங்க, நிறைய டாக் கூட தான் வீடியோ ஸ்பெண்ட் பண்ணி போட்டிருப்பேன் முன்னாடி. அப்பதான் எங்க பிசியோதெரபிஸ்ட் கூட ஒரு பஞ்சாப்ல இருந்து பேசாரு, சார் நீங்க முதல்ல எல்லாம் நிறைய டாக் கூட ஸ்பெண்ட் பண்ணி போடுவீங்க, இப்ப சினிமா ஃபீல்டு ரீல்ஸ் படம் இப்படி நீங்க போயிட்டீங்க சார், எங்களுக்கு அந்த பழைய திவாகர் வேணும் அப்படின்னு கேட்கறாங்கம்மா.
ஆ.
உண்மையிலேயே நான் விளையாட்டு சொல்லலை, நான் இதெல்லாம் வந்து சத்தியம்.
ம். ம்.
பஞ்சாப்ல இருந்து அமைச்சிருக்காரு, we want old Diwakar. அதாவது நான் வீட்டுல வளர்க்குறேம்மா, பட் பிரதர் மிக்கின்னு போடுவேன். நீங்க மிக்கியோட வீடியோவே போடுறதில்ல, எதுவுமே பண்றதில்ல.
ஓகே. ம்.
ஈவன் வேக்சின் போட போறதை கூட நான் எடுத்து போடுவேன், ஸ்டேட்டஸ் போடுவேன், அவன் கூட பைக்ல போடுறத போடுவேன்.
ம்.
நாங்க இதெல்லாம் மிஸ் பண்றோம். நம்ம மட்டும் இல்லம்மா, நார்த்ல எல்லாம் டாகுக்காக உயிரை விடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
நானுமே இதே பஞ்சாப் டெல்லியெல்லாம் போனேன். அவங்களுமே நிறைய பேர் டாக்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நார்த் இந்தியன்ஸ் இன்னும் உயிரை விடுவாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன் நார்த் இந்தியன்ஸ்.
ம்.
ஏன்னா பிசியோதெரபி டாக்டர்ஸா நான் வந்து நிறைய நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் எல்லாம் பார்ப்பேன் இல்லையா. டாக்கெல்லாம் அவங்க அப்படியே ரொம்ப பிள்ளை மாதிரி.
ம்.
டாக்கு மட்டும் இல்ல, அவங்க போடுற போஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு புத்த தீ வச்சு யாரோ கொளுத்திட்டாங்க, அதை கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டு போட்டாங்க.
ம். ஆமா.
அதை பண்ணக்கூடாது.
பெரிய பிராணிகளா இருக்கு.
காட்டுல அதுங்க மாற்றம் சொல்ல போனா சில இடங்கள்ல நம்ம வீடு கட்டி வந்திருக்கோம், காட்டை பிளாட் ஆக்கி வீடை கட்டி அதுங்க வாழ்ற இடத்த நம்ம போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
மனிதர்கள் தொகை அதிகமாக, மனிதர்களோட தொகை ஜனங்கள் தொகை அதிகமாக ஆக காட்டை வீட்டாக்குறோம், பிளாட் ஆக்குறோம்.
ஆமா.
ஸோ அதுங்களோட இது வந்து நம்ம உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்துட்டு நம்ம அவங்கள வெளிய போங்கன்னு சொல்றது தான்
அப்ப அவங்கள வெளியில போங்கன்னு சொல்றோம். அப்ப அது எங்க போகும் பாவம்.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் யாருக்கும் யாரும் தொந்தரவு இல்லாம, அதுவும் டாக்கு வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு பிராணிப்பா.
ம்.
இப்ப மற்ற பாம்புகளுக்கு கூட அந்த லெவல்ல ஒரு அறிவுத்தன்மை கிடையாது.
ம். ஆமா.
டக்குன்னு யாரையும் கொத்தவும் செய்யும், இது பண்ண செய்யும். பட் டாக் வந்து அப்படி கிடையாதுப்பா.
ம்.
80% டாக் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் கடிக்காது.
ம்.
ஓகேங்களா? ஈவன் நான்லாம் வளர்க்குறேன்லப்பா, நான் இது வரைக்கும் 2-3 டாக் வளர்த்துருக்கோம். தெரியாம காலில் மிதிச்சா கூட அது கடிக்க செய்யாது. ஓ அப்படின்னு கத்திட்டு அப்படி ஓடத்தான் செய்யும், ஓ அப்படின்னு ஓடத்தான் செய்யும்.
ம். ம்.
ஒரு தடவை கூட நான் எத்தனை தடவை மிதிச்சிருக்கேன்றீங்க.
ம்.
ஏன்னா நான் தான் சங்கடப்பட்டிருக்கேன், ஐயோ தெரியாம மிதிச்சு விட்டோமே அப்படின்ட்டு. நடக்கிறப்ப கொள்றப்ப, ஏன்னா ஒன்னா படுத்திருக்கோம்ல, டாக் கூட ஒன்னா படுத்திருக்கோம், நம்ம எந்திரிக்கிறப்ப டக்குன்னு காலில் மிதிச்சிருக்கோம்.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரப்ப கத்திட்டு போனது ஒரு நாள் கூட கடிச்சது இல்லை. சொல்ல இதுக்கு முன்னாடி வளர்த்த டாக்கும் அப்படிதான்.
ம்.
ஸோ இந்த செல்ல பிராணிகளுக்கு எந்த சோதனையும் வந்துடக்கூடாது.
ம்.
20% நபர்கள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு சுயநலமும் அதுல சுயநலமா யோசிக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு மனிதருக்கு கண்ணு ரிலாக்ஸேஷன் பல வகையில இருக்கும். மனிதர்கள் எது எதையோ தேடி போறாங்க. அது மது போனேன், ஊர் சுத்த போறேன், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா எனக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கு, ஸோ டாக் வளர்த்தா எனக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கின்ற கூட்டமே ஒரு பெரிய கூட்டம்.
ம்.
அவங்களோட மன கஷ்டங்களை மறக்கடிக்கிற ஒரே ஜீவன். ஸோ அப்படியும் பாருங்க, நல்ல மனிதர்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செல்லப்பனார்னிகளை வளர்த்து அந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன்.
ஆமா, ஆமா.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. அவங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும், அவங்க வாழ்க்கையில நிறைய வந்து சோதனைகளை கடந்திருப்பாங்க. அதனாலதான் பெரிய நடிகர்கள் நடிகைகள் அவங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்துக்கு டாக்க பிள்ளையா வளர்ப்பாங்க.
ம்.
நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஆமா.
அவங்களால தாங்க முடியாத கஷ்டங்கள், அவங்களால மனிதர்களால நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, உறவினர்களால ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, சொந்தத்தால ஏமாத்தப்பட்டிருப்பாங்க, குடும்பத்தால கூட ஏமாத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அவங்களுக்குலாம் கிடைக்கிற ஒரே ரிலாக்ஸேஷன் டாக்.
ம்.
<laughs> அது மாதிரி நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ம்.